பச்சை மாமலை போல் மேனி, பவளவாய் கமலச்சிங்கன், அச்சுதா அமரர் ஏரே, ஆயத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு மிக சிறப்பானதொரு வகையிலே ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அதற்கான பெரும் பேற்றினை எனக்கு நல்கியிருக்கிற சுவாமிஜி அவர்களுடைய பொற்பாதங்களை வணங்கி இந்த நிகழ்விற்கு இங்கே வருகை புரிந்து சிறப்பித்து கொண்டிருக்கிற பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ணனை பற்றி பேசணும் அப்படின்னாலே மனசில் ஒரு துள்ளலும் மகிழ்ச்சியும் இயல்பாக வந்துடும். ராம அவதாரத்தில் திருமால் அப்படின்னு சொன்னால் எங்கேயோ எட்ட முடியாத ஒரு உயரத்தில் இருக்கக்கூடிய இறைவன் மாதிரி ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரும். ராமன் பரம்பொருளாக அவதாரம் எடுத்தாலும் கூட சக்கரவர்த்தி திருமகன் அவன். கிருஷ்ணன் அப்படி இல்லை. நம்ம கூப்பிட்ட உடனே ஓடி வரக்கூடிய குழந்தை தான் நமக்கு ஞாபகம் வரும். ஒரு குருவாயூர் கிருஷ்ணன் அப்படின்னா ஒரு சின்ன குழந்தை மாதிரி. அதனால தான் கிருஷ்ணன் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒரு குழந்தை தவழற குழந்தைய வச்சு, குழந்தைக்கு பிடித்த தின்பண்டங்கள் எல்லாம் வச்சு நம்ம வீட்டு குழந்தை மாதிரியே அதை ஆராதனை செஞ்சு பாதங்கள்லாம் வச்சு நம்ம குழந்தை நம்ம வீட்டு குழந்தைக்கு ஒரு முதல் பிறந்த நாள் வந்தால் எப்படி நம்மெல்லாம் ரொம்ப ஒரு குதூகலத்தோடு கொண்டாடுவோமோ அப்படி கொண்டாடப்படக்கூடிய ஒரு அவதாரம் அப்படின்னா அது கிருஷ்ண அவதாரம். திருமாலுக்கு அவதாரம் உண்டு. சிவபெருமானை சொல்லும்போது ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லுவார் மாணிக்க வாசகர். சுயம்பு. திருமால் அப்படி இல்லை. இந்த மண்ணிலே தர்மம் குறைந்து அதர்மம் ஓங்கும் போது, நிறைய தவறுகள் தொடர்ந்து நடக்கும்போது அவர் அவதரிப்பார். அது மாதிரி இதுவரைக்கும் ஒன்பது அவதாரங்கள் திருமாலுக்கு நிகழ்ந்திருக்கு. முதல் அவதாரம் மச்ச அவதாரம். ஒரு மீன் வடிவத்தில் அவதாரம் எடுத்து சோமுகாசுரன் என்கிற ஒரு அசுரன் அவ வேதங்கள் எல்லாம் எடுத்துட்டு போய் கடலுக்கடியில் ஒளிச்சு வைக்கும்போது ஒரு மீன் வடிவத்திலே அவதரித்து அதை மீட்டு கொடுத்தார்.
அடுத்து கூர்ம அவதாரம். பெரும்பாலும் பெரியவங்களுக்கு எல்லாமே இந்த அவதாரங்கள்லாம் ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருக்கும். எங்கள் மாணவி மாதிரி நம்ம படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்காக இந்த அவதாரங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லிட்டு பாரதத்தில் கிருஷ்ணனுடைய பங்களிப்பு பற்றி நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன். கூர்ம அவதாரம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு கடுமையான ஒரு போட்டி நிலவும் போது மந்திர மலையை ஒரு மத்து மாதிரி வச்சு வாசுகி என்கிற பாம்பை நானாக வைத்து அங்கே அங்கே அமுதம் எடுக்கிற நேரத்திலே அந்த மந்திர மலையை தாங்கக்கூடிய அவதாரம் தான் கூர்ம அவதாரம். வராக அவதாரம் பூமியை பாதாளத்துக்கு கீழே கொண்டு போகும்போது இரா இரண்யாட்சகன் என்கிற அசுரனை அழித்து மீட்டு கொண்டு வந்தார் திருமால். அதற்காக எடுத்தது வராக அவதாரம், பன்றி அவதாரம். பிறகு நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம் பற்றிய கதைகள் ரொம்ப புகழ்பெற்ற கதைகள். நிறைய இடங்கள்ல அதிகமாக இப்போ நம்ம மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரத்தை விட நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே அதிகமாக தெரியும். தன்னுடைய பக்தன் பிரகலாதனுடைய குரலுக்காக, அவனுடைய பக்திக்காக இறைவன் மனிதனாகவும் சிங்கமாகவும் இரண்டும் விலங்கு நிலையிலும் மனித நிலையிலும் நரசிம்மமாக தோன்றி இரண்ய கசிபுவை அழித்த அவதாரம். ஒவ்வொன்றுமே ஒரு கேட்டுக்காக, அந்த இடத்துல நன்மை செய்வதற்காக அவர் அவதரிக்கிறார். அடுத்து வாமன அவதாரம் மகாபலி சக்கரவர்த்திக்காக. பரசுராம அவதாரம், ஒரு பிராமணர் தான் பரசுராமர். ஆனால் அவர் சத்திரிய வம்சத்தையே அழிக்க வேண்டும் என்று தன்னுடைய தந்தைக்காக அழிக்கக்கூடிய அந்த அவதாரமும் திருமாலுடைய அவதாரம். அடுத்து ராம அவதாரம், அயோத்தியிலே பிறந்து ராவணனுடைய வதத்துக்காக எடுத்த அவதாரம் ராம அவதாரம். அடுத்து பலராம அவதாரம். பலராம அவதாரம் என்ன சொல்லுவாங்கன்னா, ராம அவதாரத்திலே இலக்குவணனாக பிறந்து ராமனுக்கு சேவை செய்ததற்கு திருமாலே மறுபடி பலராம அவதாரம் எடுத்ததாக சொல்லுவாங்க. ஒன்பதாவது அவதாரம் தான் இந்த கிருஷ்ண அவதாரம். நமக்கு கீதை என்கிற ஒரு பெரிய பொக்கிஷம் இந்து தர்மத்திற்கு, இந்து தர்மத்தை உலக மக்களுக்கு காலம் காலமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பெட்டகமாக இருக்கக்கூடிய கீதையை கொடுத்த அவதாரம் இந்த கிருஷ்ண அவதாரம்.
இதில் சொல்லப்படக்கூடிய கதைகள்லாம் கூட வருங்காலத்திலே பிள்ளைகள் கேட்கிறாங்களோ இல்லையோ, கீதை எப்போதும் நிற்கும், எல்லா காலத்துக்கும் பொருந்தும், எல்லா மனிதர்களும் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏற்று நடக்கக்கூடிய வகையிலே வழிகாட்டியாக நிற்கும். அந்த கீதையை தந்த அவதாரம் இந்த கிருஷ்ண அவதாரம். எப்ப இந்த கிருஷ்ண அவதாரம் தொடங்குது, ஏன் தொடங்குது அப்படின்னா, பூமாதேவி கண்ணீர் விட்டு அழுதாலாம் நாராயணன் கிட்ட, கிருஷ்ணன் பிறக்க முன்னாடி. பூமியில நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. எல்லா காலத்துலேயுமே அவங்க அப்படிதான் இருந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்ல, இந்த சமூகம் முழுக்க முழுக்க நல்லவர்கள் நிறைந்த சமூகம் கிடையாது. இங்கே எல்லாமே கொலை இருக்கு, கொள்ளை இருக்கு, பொய் சொல்றவங்க இருக்காங்க, நேர்மை இல்லாத வாழ்க்கை வாழறவங்க இருக்காங்க. இப்போ பூமாதேவி அழுதாங்களாம், நான் நல்லவங்களை எவ்வளோ பேரனாலும் நான் தாங்கிடுவேன், ஆனால் பேராசை பிடித்தவர்கள் இருக்கிறார்கள், கொலை செய்பவர்கள், கொள்ளையடிப்பவர்கள், காமுகர்கள், யாகத்தை தடை செய்பவர்கள், மற்றவர்களுடைய உழைப்பை சுரண்டுபவர்கள், நயவஞ்சகர்கள், இவங்களெல்லாம் நம்ம சுமக்கணுமா, நான் சுமக்கணுமா, என்னை காப்பாத்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டாலாம். அப்போ நாராயணன் சொன்னாராம், நான் வருவேன், பூமிக்கு வருவேன். இன்னும் ஒரு அவதாரம் பாக்கி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கலியுகத்திலே திருமாலுடைய ஒரு அவதாரம் இன்னும் இருக்கு, பத்தாவது அவதாரம். அது எப்ப அவர் தோன்றி எப்ப அவதரித்து என்ன செய்வாருங்கிறது தெரியாது. ஆனா கல்கி அவதாரம் அவர் எடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவர் பூமாதேவிக்கு உறுதி கொடுக்கிறார், நான் பூமியில பிறப்பேன், உன்னுடைய மனக்குறையை நான் போக்குவேன் அப்படின்னு சொல்றார். அப்ப பூமியில பிறக்கணும் அப்படின்னு சொன்னா, கிருஷ்ணன் அவதரிக்கணும் அப்படின்னு சொன்னா, கிருஷ்ணன் யாருடைய வயிற்றிலே பிறக்கிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய உத்தமர்களாக இருக்கணும். இவரு தேவகி வசுதேவன் என்கிற தம்பதியருக்கு பிறக்கிறார். அந்த தேவகி யார் அப்படின்னு சொன்னா, தேவகியோட அப்பா பேர் தேவகர். தேவகருடைய மகள் தேவகி. வசுதேவருக்கும் தேவகிக்கும் திருமணமாகுது. தேவகிக்கு கூட பிறந்த அண்ணன் கிடையாது, சகோதரன் கிடையாது. உக்கிரசேனன் அவளுடைய பெரியப்பா. நம்ம நம்ம வீடுகள்லாம் ஏதாவது இப்போ தாய்மாமா ஸ்தானத்துக்குன்னா பொண்ணுக்கு தாய்மாமா இல்லைன்னு சொ பொண்ணுக்கு கூட பிறந்தவங்க இல்லைன்னு சொன்னால் யாரோ பெரியப்பா பிள்ளையோ சித்தப்பா பிள்ளையோ அந்த இடத்துல நி நிற்கிற மாதிரி, இவளுக்கு உடன் பிறந்த அண்ணன் தம்பி இல்லைங்கிறதுனால அன்னைக்கு வழக்கமெல்லாம் திருமணம் செய்தால் மொத்த சீர்களையும் எடுத்துட்டு ஒரு பெரிய வண்டிகளில் வரிசையாக வண்டிகளில் எடுத்துட்டு போய் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ அவங்க கணவர் வீட்டில் கொண்டு போய் சேர்க்கணும். அது ஒரு வழக்கமாக இருந்திருக்கு.
இப்போ இவளுக்கு திருமணம் ஆகுது. வசுதேவர் அப்படிங்கிறவரோட திருமணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணோடனே கம்சன் கம்சன் பெரியப்பா புள்ள உக்கிரசேனன் அப்படிங்கிற ஒரு உக்கிரசேனன் யாருன்னா தேவகியினுடைய அப்பாவுடைய சகோதரர், அவருடைய மகன் கம்சன். ரொம்ப மகிழ்ச்சியா தங்கச்சியை வந்து கூட்டிட்டு போறோம், கல்யாணம் செஞ்சு சீரெல்லாம் எடுத்துட்டு கூட்டிட்டு போறோம்னு ரொம்ப மகிழ்ச்சியா தேரை வந்து மின்னல் வேகத்துல செலுத்தி கூட்டிட்டு போனானா. அவ்வளவு உற்சாகமா தங்கச்சிக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போனானா. தேர் போகிற வழியிலே வானத்திலிருந்து ஒரு அசரீரி கேக்குது. நமக்கு புராண கதைகள் எல்லாமே இந்த அசரீரின்னு சொல்லுவாங்க. எங்கேயோ ஒரு ஒலி, ஒரு சத்தம், யாராவது ஒருத்தர் நம்ம போகிற வழியிலோ வர வழியிலோ போருக்கு போகும்போதோ ஏதேனும் காரியத்தின் பொருட்டா போகும்போதோ ஒரு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அசரீரினா குரல் மட்டும்தான் கேட்கும், நமக்கு ஆளை பார்க்க முடியாது. அப்படி ஒரு அசரீரி கேட்குது, வானத்திலிருந்து கேட்குது. அடே மூடா, திட்டுற மாதிரி கேட்குது. கம்சா, நீ யாரை நீ தேர்ல அழைச்சிட்டு போற தெரியுமா? யமனை நீ கூட்டிட்டு போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுது. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. வானத்தை பார்க்கறான். என்னுடைய தங்கையை திருமணம் செய்து நான் ரொம்ப சந்தோஷமா தானே கூட்டிட்டு போறேன், யமன்னு சொல்லி கேட்குதேன்னு அவனுக்கு ஒண்ணுமே புரியல. நீ யாரை தேரிலே வைத்து அழைத்து சென்று கொண்டிருக்கிறாயோ அந்த தங்கைக்கு பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையால் தான் உனக்கு மரணம் சம்பவிக்க போகிறது அப்படின்னு குரல் கேட்குது. அந்த நிமிஷமே அவன் ஒண்ணுமே யோசிக்கல. உடனே இடுப்புல இருந்த வாளை எடுத்து உடனே அவங்க அவங்க தங்கச்சி தங்கச்சி கணவர் ரெண்டு பேரையும் சீவரத்துக்கு போயிடுறான். அந்த நிமிஷமே கொன்னுடலான்னு. அவன் பார்க்கறதுக்கு தான் மனித தோற்றம், மகா அசுரன் அவன். எல்லாருக்குமே மரணம்னா பயம் தானே. உனக்கு மரணம் வரப்போகுதுன்னா எல்லாருமே சந்தோஷமா வான்னு சொல்றவங்க யார் இருக்காங்க? மனிதர்களா பிறக்கிறவங்க எல்லாருமே அதுக்கு பயந்துட்டு தான் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிறோம். அப்ப அவனுக்கும் அதுல உடன்பாடு இல்லை. என்ன கொல்றதுக்கு ஒருத்தன் பிறக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இவளுடைய வயிற்றில இருந்து பிறக்கிறானான்னு வாளை எடுத்து உருவிட்டு போறான். போன உடனே வசுதேவர் ரொம்ப பொறுமையானவர். வசுதேவர் சொல்றாரு, ரொம்ப நேர்மையானவரும் கூட, எங்களுக்கு பிறக்கிற எட்டாவது குழந்தையால தானே உனக்கு அழிவுன்னு சொல்லியிருக்காங்க. முதல் குழந்தை பிறந்த உடனே ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போதும் உன்கிட்டயே நாங்கள் கொடுத்துடுறோம், எங்களை இப்போதைக்கு உயிரோட விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவனும் யோசிச்சு பார்க்குறான், சரி ஒரு விதத்துக்கு சரிதான், எட்டாவது குழந்தைன்னு தானே சொல்லியிருக்காங்க, அப்போ இவங்களை கொஞ்சம் உயிரோட விடுவோம், ஒவ்வொரு குழந்தையா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான், அவன் சொன்ன வாக்கை காப்பாற்றுவான், குழந்தைய கொடுக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ வாழறதுக்கான அனுமதியை கொடுத்தாச்சு.
முதல் குழந்தை பிறக்குது. முதல் குழந்தை பிறந்த உடனே அது ஒரு பெண் குழந்தை. முதல்ல வரான் கம்சன், அந்த குழந்தைய பார்க்குறான். பார்த்துட்டு பெண் குழந்தையால எனக்கு என்ன அழிவு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். சாதாரணமாக எடுத்துக்கிட்டு போயிடுறான். போன பிறகு அவனுடைய அரண்மனைக்கு நாரதர் வந்தாராமா. நாரதர் வந்து அவனுக்கு மட்டும் கேட்குற மாதிரி சொல்கிறாரு, நீ பெண் குழந்தைன்னு நினச்சி விடுற, அடுத்தும் பெண் குழந்தை பிறந்ததுன்னா அதையும் விட்டுருவ, அடுத்து அடுத்து இதே மாதிரி குழந்தைங்கள்லாம் பிறந்துச்சுன்னா நீ இறக்கப்பட்டு விட்டேன்னு வை, இவங்களெல்லாம் யாருன்னு நினைக்கிற? அந்த எட்டாவதாக பிறக்க போகிற குழந்தை யாருன்னு நினைக்கிற? அந்த குழந்தை மகாவிஷ்ணு. இவங்க எல்லாம் தேவர்கள், இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. உன்னை உடனே அடுத்த நிமிஷம் அந்த குழந்தை பிறந்த உடனே இவங்கெல்லாம் கூட்டமாக சேர்ந்து உன்னை கொன்றுவாங்க, அதுக்கு நீ இடம் கொடுக்க போறியா அப்படின்னு கேட்டாராம். எப்பயுமே இந்த சுத் நம்ம சும்மா இருந்தாலும் சுற்றி இருந்தவங்க ஸ்க்ரூ கொடுத்தாங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேலை பார்ப்போம்ல, அது மாதிரி கொடுத்த ஸ்க்ரூ அது. உடனே அவன் யோசிக்கவே இல்லை, ஓடி வர்றான். வந்து அந்த குழந்தைய அப்படியே தூக்கி பிடிக்கிறான், சுவத்தில் அரையிறான், கொன்று போட்டுடுறான். அப்படியே பெத்தவளுக்கு மனசு கலங்கி போகுது. அடுத்த குழந்தை, அடுத்த குழந்தை, அடுத்த குழந்தை. வசுதேவர் சொல்றாரு, உனக்கும் கூடவா இந்த மரணத்தின் மேலே இவ்வளவு பயம் இருக்கு? உனக்கு கூடவா இவ்வளவு, நீ எவ்வளோ பெரிய வீரன், உனக்கு ஒரு குழந்தையால அழிவு வரும் நீ பயப்படுறியா? அவர் சொல்றார், இதெல்லாமே வில்லி பாரதத்துல இருக்கு. ஒரு மனிதன் பிறந்த உடனே, இப்ப நமக்கு, இப்ப எனக்கு இருபத்தஞ்சு வயசு அப்படின்னா இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இறந்து விட்டதுன்னு அர்த்தமா. இப்ப நமக்கு நாற்பது வயசுனா நாற்பது ஆண்டு காலம் நான் இறந்து போனேன்னு அர்த்தமா. ஏன்னா காலம் முடிஞ்சு போகுது இல்ல. எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுனா ஐம்பது ஆண்டு காலம் நான் இறந்தாச்சு, முடிஞ்சுது, திரும்ப வரப்போறதில்ல. அப்ப என்னைக்கா இருந்தாலும் உனக்கு வந்து வரக்கூடிய இறுதி வரதானே போகுது, அதுக்கு குழந்தைய போய் கொல்றியே அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனா இல்லை, இவன் கம்சன் விடுறதா இல்லை. அடுத்து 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 குழந்தை, கடைசியில ஏழாவது குழந்தை. ஆறு குழந்தைய கொன்னாச்சு, ஏழாவது குழந்தை. ஏழாவது குழந்தை அந்த கரு, தேவகி வயிற்றுல உருவான கரு வேற யாரும் இல்லை, பலராமன். திருமாலையே தான் அனந்தனாவும் ஒரு அனந்தன்னா பாம்பு, ஆதிசேடன் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த ஆதிசேடன் தான் ராம அவதாரத்துல லக்ஷ்மணனா பிறப்பான்.
லக்ஷ்மணனா பிறந்து காலம் முழுக்க ராமனுக்கு சேவை பண்ணிட்டே இருப்பான். அந்த நேரத்துல திருமால் நினைப்பாராம், ராமன் திருமால் ராமன் நினைக்கிறானா அந்த நேரத்தில் அந்த பிறவியில் இவனுக்கு நம்ம இதே மாதிரி சேவை பண்ணணும்னு. தன்னுடைய தம்பி செய்த சேவைக்கு பிரதி உபகாரமா தான் இருந்து சகோதரனாக இருந்து சேவை செய்ய வேண்டும் என்று அடுத்து இந்த கிருஷ்ண அவதாரத்துல அவன் பலராமனா பிறக்கிறான். லக்ஷ்மண் பலராமனா பிறக்கிறான், கிருஷ்ணனா இருக்கிறான். அப்போ பலராமன் தான் கருவுல உருவாகிறான். இவர் என்ன பண்றாராம் திருமால், தனக்குள்ள அவருக்குள்ள ஒரு ச அவரு அவரு தானே காக்கும் கடவுள் தானே அவரு, அவருக்குள்ள இருந்து ஒரு பெண் சக்தியை உருவாக்குறார். அது பேரு யோக மாயைன்னு சொல்றாங்க. அந்த யோக மாயையை உருவாக்கி, மாயா சக்தி அது பெண் தெய்வம், யோக மாயை உருவாக்கி இந்த வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய பலராமனை வசுதேவருடைய இன்னொரு மனைவி ரோஹிணி அந்த கருவுக்கு மாத்தணும். நீ என்ன பண்ணணும்னா அங்க நந்தகோபனுடைய மனைவி யசோதைக்கு பெண் குழந்தையா போய் பிறக்கணும். அப்ப அவ கேட்கிறா யோகமாயை, என்ன இந்த உலகத்துல இருக்கிறவங்கெல்லாம் நான் வெளியில வந்தேன்னா என்னன்னு பார்ப்பாங்க, என்னன்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறா. நீ தான் சாமுண்டி, நீ தான் சக்தி, நீ தான் துர்க்கை. இன்னைக்கு விஷ்ணு துர்க்கை கோவில் இருக்கு பார்த்தீங்களா? விஷ்ணு துர்க்கை கோவிலுங்கிறது அது ஒரு நம்ம லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் அப்படின்னா அது ஒரு கதை. விஷ்ணு துர்க்கை கோவில் நம்ம போய் வழிபாடு செய்கிறோன்னா அந்த விஷ்ணு துர்க்கை தான் இந்த யோக மாயைன்னு சொல்கிறாங்க. எது கேட்டாலும் அப்படியே நடக்குமா, கேட்ட வரத்தை கொடுக்குறவ. ஆனால் தர்மத்துக்காக கேட்கணும், நியாயமாக கேட்கணும். நம்ம பண்ண போகிற சில திருடங்கள்லாம் திருடிட்டு சில லட்சத்தை சாமிக்கே கமிஷனாக உண்டியலில் போடுற மாதிரி வேலையெல்லாம் செஞ்சாலும் நம்மளை அவ கொன்றுவா. நியாயமாக போய் அவட்ட கோரிக்கை வைக்கணும். அப்போ இதை சொல்லிடுறாரு கிருஷ்ணன். அதே மாதிரி அந்த கரு இங்கே இருந்து மாற்றம் செய்யப்படுது, ரோகிணிக்கு அந்த கரு போய் சேர்ந்துருது. அப்போ இந்த இடத்துல உருவான இந்த கரு கலைஞ்ச மாதிரி கணக்காயிடுது. இந்த கரு போன உடனே அப்போ கம்சன் மனசுல ஒரு லேசா ஒரு இறக்கம் பிறக்குது. கம்சன் சொல்றானா, நான் ஆறு குழந்தைங்களையும் தொடர்ந்து கொன்றுவேன் கொன்றுவேன் கொன்றுவேன்னு சொன்னதுனால அந்த பயத்திலேயே இந்த ஏழாவது கரு கலைஞ்சிருச்சு போல, எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருமே, இந்த கொலை செய்த பாவம் எனக்கு வந்துருமே அப்படின்னு சொல்லி அவன் மனசு லேசா அவ மேலே இறக்கப்பட்டு சஞ்சலப்பட ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் அந்த சுத்தி இருந்த மறுபடியும் அவனுடைய நண்பர்கள் சகாக்கள், அந்த அரக்கர் கூட்டம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வராங்க.
அவங்க வந்து, நீ அப்படி மட்டும் நினைக்காத, மகாவிஷ்ணுவே அவதாரம் எடுத்ததா எல்லாரும் சொல்றாங்க, எங்கேயோ இருந்து உன்னை சீக்கிரமே அழிச்சிருவாங்க, அதனால உன்னுடைய மனசுல இந்த இரக்கத்தை மட்டும் வச்சுக்காதன்னு சொல்லி அவன் கூட இருந்த அந்த அரக்கர் சகாக்கள்லாம் சொல்றாங்க, நண்பர்கள்லாம் சொல்றாங்க. அதற்கு பிறகு அந்த குழந்தை உரிய நேரத்துல பிறந்துருது. இவளுடைய வயிற்றிலே உதித்த திருமால் கிருஷ்ண அவதாரம் எடுத்த குழந்தை பிறந்துருது. குழந்தை பிறந்த உடனே பார்க்குறாங்க, சங்கு சக்கரம், நான்கு கைகள் இருக்கு, தாமரை பூ இருக்கு. பார்த்த உடனே வசுதேவருக்கும் தேவகிக்கும் அப்படி ஒரு சந்தோஷம். சாட்சாத் அந்த திருமால் தான் நமக்கு குழந்தையா பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய கண்ணுல எடுத்து ஒத்திக்கிறாங்க. அந்த நேரத்துல ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரையும் சிறைச்சாலையில தான் அவன் வச்சிருக்கான், ஒரு சிறைச்சாலையில தான் வச்சிருக்கான். அந்த சிறைச்சாலைக்குள்ள அந்த குழந்தை அந்த நிமிஷத்துல ஒரு பெரிய விஸ்வரூப தரிசனத்தை அவங்களுக்கு காட்டுது. ஆமா, நான் கடவுள் தான் சொல்லிட்டு இவங்களுடைய முற்பிறவி கதையெல்லாம் சொல்லுது. நான் ஏன் உங்களுக்கு வந்து பிறந்தேன் தெரியுமா? உங்களுடைய வயிற்றிலே நான் இது பிறக்கிறது, நீங்க ரெண்டு பேரும் தம்பதிகளா இருக்கிறது இது மூணாவது தடவை, மூணாவது தடவை நான் வந்து உங்களுக்கு பிறந்திருக்கேன். முதல் முறை இந்த வசுதேவர்கிட்ட சொல்லுது இந்த குழந்தை கதையை சொல்லுது. முதல் முறை உன்னுடைய பெயர், உன்னுடைய வயிற்றிலே, உங்களுடைய வயிற்றிலே பிறந்த போது உன்னுடைய பெயர் சுதபா, ஒரு அரசன், நீ ஒரு அரசனா இருந்த. தேவகி பிரிச்சினி என்கிற ஒரு பெண்ணா இருந்தா, அரசியா இருந்தா. ஏன் உங்ககிட்ட நான் வந்து பிறந்தேன்னா, பனிரெண்டாயிரம் தேவ ஆண்டுகள் நீங்கள் இருவரும் ஐம்புலன்களையும் அடக்கி தவம் செய்தீர்கள். பிரம்மதேவன் அப்ப என்ன பண்ண, அப்ப அந்த அந்த இவங்க அந்த அரசனாவும் அரசியாகவும் இருந்த நேரத்துல பூமியில மக்கள் தொகை ரொம்ப குறைவா இருந்துச்சாம். அப்ப யாரும் தவம்லாம் செய்ய வேண்டாம், எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவன் சொன்னானாம். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி இந்த ரெண்டு தம்பதிகளும் ஐம்புலன்களையும் அடக்கி தவம் செய்தார்களாம். அப்போ என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது அப்ப திருமால் தான் அவதரித்து என்ன கண் முன்னாடி தோன்றி என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது, நீ எங்களுக்கு குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. அப்ப அந்த குழந்தை திருமால் அந்த பிறவியில அவங்களுக்கு குழந்தையா பிறக்கிறாரு. அப்ப பிறந்த குழந்தை பேரு பிரிச்னி கர்ப்பா அப்படின்னு ஒரு குழ அந்த குழந்தை. இவங்க கேட்டாங்கல்ல எத்தனை வருஷம் தவம் இருந்து, அப்ப பிறந்த குழந்தை பிரிச்னி கர்ப்பா சொல்றாரு இவரு. நான் இது உங்களுக்கு முதல் தடவை பிறக்கல, மூன்றாவது தடவை முறை உங்களுடைய வயிற்றிலே உதித்திருக்கிறேன் தேவகிட்ட சொல்றார்.
அடுத்த பிறவியில காஷ்யபர் அதிதி என்கிற தம்பதிக்கு நான் பிறந்தேன். அப்ப என்னுடைய பெயர் உபேந்திரன். அதுக்கு பிறகு உங்களுடைய ஒவ்வொரு பிறவியிலையுமே நீங்க மோட்சம் கிடைச்சு புண்ணியம் செய்ததன் பேரில இப்ப உங்களுக்கு நான் வந்து பிறந்திருக்கேன். அப்ப தேவகி சொல்றா, எட்டாவது குழந்தையால தானே ஆபத்து அப்படின்னு சொல்லி கம்சன் தயாரா இருக்கான். நீ ஒரு ஆண் குழந்தை பிறந்தது தெரிஞ்சதுன்னா அடுத்த நிமிஷம் உன்னை கொன்னுடுவானே அப்படின்னோடனே அதை பத்தி கவலைப்படாதீங்க. இப்போ என்ன நீங்க எங்க கொண்டு போய் சேர்க்கணும்? ஆயர்பாடியில நந்தகோபன் யசோதை, அங்க ஒரு பெண் குழந்தை இருக்கும். அந்த பெண் குழந்தை பிறந்த உடனே அவ அம்மா மயக்கமா இருக்காங்க யசோதை, அங்க கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி நாங்க கொண்டு போறது சிறைச்சாலையிலிருந்து? அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க, என்னை எடுத்துட்டு போங்க, நடக்கிறத நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறார். அது வரைக்கும் அவங்க கையில வந்து விலங்குகள்லாம் கட்டியிருக்காங்க. ஏன்னா சிறையில தானே வச்சிருக்காங்க, விலங்குகள் போட்டிருக்காங்க. முதல்ல அந்த விலங்குகள்லாம் உடையுது, கதவுகள் திறக்குது. அவர் வந்து ஒரு கூடையில ஒரு அங்கவஸ்திரத்தை விரிச்சிட்டு அந்த குழந்தைய படுக்க வச்சுட்டு அப்படியே எடுக்கிறாரு. கதவுகள் திறக்குது. அங்க இருக்கக்கூடிய காவலாளிகள் அத்தனை பேரும் ஒருத்தர் பாக்கி இல்லாம தூங்குறாங்க. வழி நெடுக மழை பெய்யுது, அப்ப கூட பாம்பு கொடை பிடிக்குது. வழியில நதி வழி விடுது. நேரா போறாரு. அந்த குழந்தைய, அந்த யசோதைக்கு வந்து குழந்தை பிறந்தது தான் தெரியுமே தவிர பிறந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கூட தெரியாது. நேரா போறாரு. அந்த குழந்தைய அங்க போட்டுட்டு அங்க இருக்கிற குழந்தைய எடுத்துட்டு அதே மாதிரி வந்துடுறாரு. உள்ள வந்த உடனே எப்பயும் போல இவர் போகிறதுக்கு முன்னாடி இந்த சிறைச்சாலை எப்படி இருந்ததோ அப்படி மாறிடுது. கம்சனுக்கு இவங்களுக்கு எட்டாவது குழந்தை பிறந்த தகவல் கம்சனுக்கு கிடைச்சிருது. கிடைச்ச உடனே ரொம்ப தீவிரமா ஆவேசமா வரான். பார்த்தா பெண் குழந்தை. எட்டாவது பிறக்கக்கூடிய ஆணால தானே துன்பம்னு சொல்லி மரணம்னு சொல்லி சொன்னாங்க, பெண் குழந்தை பிறந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் எட்டாவது குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு முழுக்க தன்னுடைய சக்தியெல்லாம் திரட்டி அந்த குழந்தைய சுவத்துல அறைய போகும்போது அந்த குழந்தை மேல அப்படியே பறந்துருது. டேய், உன்னுடைய குழந்தை, உன்னை அழிக்க போற குழந்தை இன்னொரு இடத்துல வளர ஆரம்பிச்சிருச்சு. நான் இல்லை, அந்த குழந்தை இன்னொரு இடத்துல வளர ஆரம்பிச்சிருச்சு. உனக்கு உரிய நாள்ல கண்டிப்பா அந்த அழிவு வந்தே தீரும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மாயமா மறைஞ்சிருது. அதை யோக மாயை.
இப்படி இந்த குழந்தை பிறக்குது. இன்றைக்கும் நீங்கள் நம்ம டெல்லி பக்கம் போயிருக்கிறவங்களுக்கு தெரியும், மதுரான்னு ஒரு இடம் இருக்கும். மதுராக்கு கண்டிப்பாக போ டெல்லி போனாலே அந்த அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு போகிறவங்கெல்லாம் கண்டிப்பாக மதுராக்கு போவாங்க. போகலன்னா கூட நிச்சயமாக போகணும். கிருஷ்ணன் பிறந்த சிறைச்சாலையை அப்படியே வச்சுருக்காங்க. மதுராவில் வரலாற்று ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய கோவில்கள் கட்டியிருக்காங்க. கிருஷ்ண நிறைய கோவில்கள் கட்டியிருக்காங்க. ஆட்சி மாற்றங்கள் போதெல்லாம் திரும்ப திரும்ப ஒவ்வொரு மாற்றம் வரும்போதும் நிறைய கோவில்கள்லாம் அழித்தாலும் கூட இது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப பல பல ஆண்டு காலமாக அந்த சிறைச்சாலை கிருஷ்ணன் பிறந்த இடம்னு சொல்லி அங்கே வச்சுருக்காங்க. அந்த குழந்தை பிறந்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், குழந்தை பிறந்தாச்சா.